வாமா வாமா தம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ring. Golden sparrow, golden sparrow, golden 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 sparrow.
வாழ்த்துக்கள். ரைட், ஓகே. உங்க ரெண்டு பேருக்கும் வந்து உங்களுடைய பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்து எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க ஐயா. நிறைய பரிசுலாம் அனுப்பியிருக்காங்க ஐயா. சந்தோஷப்படுற அளவுக்கான சாமானெல்லாம் எங்கள்கிட்ட தந்திருக்காங்க. சாமானை லேட்டாக தருவோம் உங்களுக்கு, சரியா? ரைட், இந்த சாமானெல்லாம் வந்து யார் தந்திருப்பாங்க ஐயாக்கு தரேன்னு சொன்னா? தங்கச்சி வந்து நல்லா பாட்டு படிப்பீங்களாம்னு சொல்லி எங்களுக்கு தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு, உளவுத்துறை தகவல். மிக்கமா அப்படி தானே என்ன? Right, okay. அப்போ அழகான பாட்டு ஒன்று படிப்போமா? படிப்போம். ஒரு சின்ன வரி ஒன்று படிப்போம், சரியா? Okay, right. ஒரு பாட்டு ஒன்று படிங்க பாப்போம். ஒரு சின்ன பாட்டு ஒன்று படிங்க. உங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் செஞ்சவங்க தான் சொல்லியிருக்காங்க வந்து நீங்கள் அழகா பாட்டு படிப்பீங்களா அப்படின்னு சொல்லி. ஓகேவா? பாட்டு படிக்க மாட்டீங்களா? ரைட், மிக்கி மாமா கேட்க தூக்கி எடுங்க, நம்ம போவோம். கிஃப்ட் எல்லாம் எடுங்க, கிஃப்ட் எல்லாம் எடுங்க, நாங்கள் கொண்டு போக போகிறோம். ரைட், வணக்கம். இங்கே வந்து பட்குணம் ஐயா என்று யாரும் இருக்கிறாங்களோ? பட்குணம் ஐயான்னு யாரும் இருக்கிறாங்களோ? ஐயா பேசாம இருக்கிறத பார்த்தா ஐயா போலாம் தெரியுது எங்களுக்கு. அதே போல கஸ்தூரின்னு யாரும் இருக்கிறாங்களோ? ரைட், ஓகே. என்ன வருத்த கொஞ்சம் கிளியர் இல்லாம இருக்கு, நம்ம உள்ள போமா? அப்படியே உள்ள போவோம் ஐயா. Right, okay. மிக்கி அப்படி வாங்க பார்ப்போம்.